இப்போ கூட்டத்துக்குள்ள நடந்ததுன்னா இப்போ விஜய் விஜய்க்கே பயமா இருக்கும்போல திருப்பி வந்தா ஏதாவது பண்ணிருவாங்க ஏதாவது கூட்டம் நம்மள மீறி அசம்பாவி நடந்துரும் அப்டின்னு பயந்துட்டு உடனே வர முடியாது இதை யூஸ் பண்ணிட்டு இவங்க பண்ணிக்கிறாங்களா ரொம்ப கொளுமடா டே இந்த மாதிரி எல்லாம் நாற்பது பேரு முப்பத்தொன்பது பேர் இல்ல குழந்தை எத்தனை குழந்தை நாப்பத்தி ஓரு பேருன்னா ஆஹ் நாப்பத்தி ஒரு பேரு ஏழு குழந்தைங்க உங்க ஹாஸ்பிடல்ல எத்தனை பேரு

வண்டில கத்தி கொடி விட்டுட்டு இருக்காங்க ஆமா வண்டில கத்தி கொடி விட்டுட்டு வண்டி இருக்கு அப்படியே ஓடி போனீங்க அப்படியே ஓடிட்டு இருக்கேன் ஏ எடுத்து போய்ட்டியா அவசர கமண்டர் போய்டா அங்க போற அப்புறம் வண்டி போ வண்டில போனே நாலு நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க வந்து ஜீப் எடுத்து நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க ஆமா எல்லாம் கரண்ட் ஆப் பண்ணி மிதிச்சு கொண்டிருக்காங்க அங்கேயே ஆமா நான் சரி நான் அங்க என்ன பேசி சொல்றேன்னு பள்ளியூட்டம் தூக்க பாப்பாங்க இல்லனா ஆனா தூக்குல இந்த நேரம் போட்டு கை நாள்ல முடிக்கிறாய்ங்க இப்ப ஒருத்தர் ரெண்டு பேரும் நிமிச்சா விட தெரிஞ்ச சொல்லலாம் ரவுண்ட் வெட்டிங் முடிக்கிறாங்க வேணும்ன்ட்டு வேற பாக்கும்போதே தெரியும்ல யாரோட

அங்க எப்படி எடுத்த கூட்டம் வேனண்டே கூட்டநீர்சில ஏறி யூஸ் பண்ணி இவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க